ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 875 சதுரடி லேண்ட் ஏரியா. இதை ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கட்டியிருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. கிச்சன் ஏரியா 8க்கு 8 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 11 சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 11க்கு 10 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.